Voice of Divine Mercy.
இறை இயேசுவில் பிரியமான என் அன்பு சகோதரமே, வாய்ஸ் ஆஃப் டிவைன் மர்சி என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஆண்டின் பொது காலத்தின் பதினான்காம் ஞாயிற்றுக்கிழமையில் மூன்று வாசகங்களின் மூலமாக இறை சிந்தனையாக கடவுள் நமக்கு கொடுப்பது, இறை பணியை துணிந்து தளராமல் கடவுளுக்காக பணி செய்ய வேண்டும் என்பதை இறைவன் நம் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றார். இன்றைய நற்செய்தியிலே எழுபத்தி இரண்டு சீடர்களை தன் பணியை செய்வதற்காக இருவர் இருவராக அனுப்புவதை நாம் காண்கின்றோம். எதற்காக எழுபத்தி இரண்டு என்பதை பார்க்கும் பொழுது, இந்த உலகம் முழுவதும் அனைவரும் சமம் என்பதை உணர்த்தும் விதமாக பழைய ஏற்பாட்டிலே நோவா தன்னுடைய வழிமரபினராக எழுபத்தி இரண்டு பேர் என்பதை பார்க்கின்றோம். பிறகு மோசேக்கு எழுபத்தி இரண்டு மறை தூதர்கள் உதவியதாக திருவிவிலியத்திலே நாம் வாசிக்கின்றோம். அதன் பின்னணியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முப்பது ஆண்டுகள் தன் பணியை தன் தாய் தந்தையோடு செய்துவிட்டு மூன்று ஆண்டுகள் நிறைவு செய்யும் பொழுது தன் பணியை தொடர்ந்து ஆற்றுவதற்கு சீடர்களை தயாரிக்கின்றார். இன்றைய மறை சிந்தனையாக நாமும் இறை சிந்தனையோடு இறை தூது பணியை எவ்வாறு தொடர்ந்து ஆற்றுவதற்கு நம் குடும்பங்களில் நம் இறை பணியை செய்கின்றோம் என்பதை சிந்திக்கத்தான் இன்றைய மூன்று வாசகங்களும் நம் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றது. இறை தூது பணி என்பது ஒன்றாவதாக ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்வது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எழுபத்தி இரண்டு சீடர்களை அனுப்பியதன் முக்கியமான காரணம் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை முழுமையாக நம்புவதும், இறை பணியின் மூலமாக இறை வார்த்தையை தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்று நடத்துவதற்காக முதலாவது பணியாக கடவுள் நமக்கு கொடுக்கின்றார். இரண்டாவது, ஒவ்வொரு ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்வதைப் போல ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் இரண்டாவது பணி தன் கடமைகளை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதன்படி செயல்படுவது. மூன்றாவது, இறை தூது பணி என்பது நம் ஒவ்வொருவரின் வாழ்விலும் ஒரு புத்துணர்ச்சியாக புது வாழ்வை மற்றவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். இறைவன் கொடுத்த வாழ்வை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இன்றைய மூன்று வாசகங்களிலும் இந்த மூன்று செய்தியையும் கொடுக்கின்றது. ஆக ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுதல், தன் கடமையை முழுமையாக ஏற்றுக்கொண்டு பிறருக்கு அறிவித்தல், அந்த அறிவித்தலின் மூலமாக புதிய வாழ்வை இந்த சமூகத்திற்கும் இந்த உலகத்திற்கும் நற்செய்தி மூலமாக கொடுப்பதற்காக நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை உணர இன்றைய வாசகங்கள் நம் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றது. ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்களே, எவ்வாறு எழுபத்தி இரண்டு சீடர்கள் தன் பணியை ஆரம்பித்தார்களோ அதே போல நாமும் நமக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளையும் நமக்கு கொடுக்கப்பட்ட அனைத்து செயல்களையும் இறை பணிக்காக, இறைவனின் சித்தத்திற்காக தொடர்ந்து ஆற்றுவோம். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.